பத்து தெரிப்புகள் அட் வாழை நிகழ்வு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ டேரக்டர்ஸ்லாம் வந்து திரை பிரபலங்கள் எல்லாம் வந்து இந்த வாழை படத்தை பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு maariselvaraj சொல்லியிருக்காரு, என்னுடைய உச்சபட்ச கண்ணீர் என்றால் அது வாழைதான், நானே என்னை பற்றி சொல்கிறேன் என்று எடுத்த படம் தான் இது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பா ரஞ்சித் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தாங்கன்னா, பரியேறும் பெருமாள் தான் நல்ல படம் என்றால் கர்ணன் மாமன்னன் என்ன மொக்கையா? ஸோ வலியின் பதிவை ஏற்கும் கூட்டம் ஏன் எதிர்க்கும் போது ஏற்க மறுக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காப்புல. வெற்றிமாறன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பல சவால்களை சந்தித்து முன்னேறி வந்துள்ளார் என்பதை இந்த படத்தின் மூலம் மாரி வெளிப்படுத்தியுள்ளார். படம் பலருக்கு உத்வேகம் அளிக்கும் அப்படின்னு சொல்லி வெற்றிமாறன் சொல்லியிருக்காரு. மிஸ்கின் சார் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கொட்டுக்காளி வாழை இரண்டு படங்களும் எனக்கு புதுவிதமான அனுபவத்தை கொடுத்தன. உலக சினிமாவின் கோட்டை கதவை உடைத்தெறிந்தன, உடைத்தே வச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இயக்குனர் ராம் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, வணிக ரீதியாக வென்ற பின் வாழையை எடுக்கலாம் என மாரியிடம் சொன்னேன். அப்போது அதாவது வந்து அது இப்போது வந்து நடந்துவிட்டது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. டைரக்டர் அமீர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நான் தரையில் அரசியல் பேசுபவன், திரையில் அல்ல. ஸோ படத்தில் ஆசிரியருடனான சிறுவனின் காதல், அதாவது அந்த அன்பு வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஜிவி பிரகாஷ் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, படம் பார்த்தபோது உலக சினிமா அனுபவம் கிடைத்தது, இறுதி காட்சிகள் உங்களை நிச்சயம் உலுக்கிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து சூரிய என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் அடித்தது சிக்ஸர் கிடையாது, இதாண்டா சிக்ஸர் என்பது போல் மாரி இயக்கியுள்ளார் இந்த படம் அப்படிங்கிறது தான் இந்த வாழைப்படத்தை இயக்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. டைரக்டர் நெல்சன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அள வைக்கும் படமாக இருக்கும்னு நான் நினச்சேன், தான் பயோகிராஃபி என்றார். ஸோ இரண்டு வாழ்வியலை கொண்ட படம் அப்படின்ற மாதிரி நெல்சன் சொல்லியிருக்காரு. சரத்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் துவண்டு போயிருப்பவர்களை தட்டி எழுப்பும் படமாக வாழை இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதில் யார் சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Syedrachainfo.